Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து முழங்கால் மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து knee pain அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு முழங்காலில் மூட்டு தேய்மானம் சின்ன வயசுலேருந்து சில டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இள வயது மூட்டு தேய்மானம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலேயே ஆரம்பிக்குது. ஆரம்பித்து எழுபது எழுபத்தஞ்சு எண்பது வயசு வரைக்குமே நிறைய பேர் வந்து அந்த பெயினோட கஷ்டப்பட்டு வாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடுறோம் ஆரம்ப நிலையில். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனதுக்கப்புறம் ஸ்டேஜ் டூ அப்படின்னு வரப்போ நம்ம யூகேஆர் பண்ணுறோம், யூனி கம்பார்ட்மெண்டல் Knee Replacement பண்ணுறோம். ஸ்டேஜ் த்ரீ ஃபோர் வரப்போ ஃபுல்லாக தேய் தேய்மானம் ஆனதுக்கப்புறம் முழுசாக மூட்டை மாற்றுறோம். ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு அந்த உலகத்திலே அதிகமான சர்ஜரி அப்படின்னா ஜாயிண்ட் Replacement, மூட்டு மாற்று சிகிச்சை அப்படின்னா முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை தான். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இத்தனை பேரும் முழங்கால் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணவங்க தான். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலிருந்து வந்து மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணவர். கால் நீட்டுங்க பாருங்கள், மடக்கி எல்லாத்துக்கும் இருபது நாள் ஆகிடுது. எல்லாத்துக்குமே சர்ஜரி பண்ணி டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு. இவங்க எல்லாம் ஒரே பேட்சாக நம்ம பண்ணணும். அதாவது ஒரு இரு நாட்கள் வித்தியாசத்தில் பண்ணினது. எல்லாம் உள்நோயாளியாக ஒரே டைமில் இருந்தாங்க. ஸோ அதனால் எங்களுடைய ஃபேவரட் பேட்ச் அப்படின்னு நம்ம சொல்கிறது எங்களுடைய ஃபஸ்ட்டு பேட்ச்னு சொல்லிடலாம். ஒரு நல்ல காம்பினேஷனானது. ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு ஊர், ஒரு ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல், ஒருத்தர் சித்தியம் சத்தியமங்கலம், ஒருத்தர் ஈரோடு, ஒருத்தர் மதுரை, ஒருத்தர் திருப்பூர். ஸோ இந்த மாதிரி நிறையா ஊர்கள்லேருந்து வந்து அந்த ரோபோட்டிக் மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா ரெக்கவரி பீரியட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் ஒரு பதினேழு வருஷமாக மூட்டு மாற்று சிகிச்சைகள் பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறையா பண்ணாலும் இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் வந்து ரியலி வந்து அந்த டாக்டர்ஸே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். நாங்கள் இது வரைக்கும் பார்த்த பதினேழு வருட ரிசல்ட்டை விட இப்போ இந்த ரோபோட்டிக் சிகிச்சைக்கு அப்புறம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆஃப்டர் சர்ஜரி வந்து நல்லா ஹாப்பியாக இருக்காங்க. பேஷண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பி, நல்லா சமணங்கால் போட்டு வர்றாங்க. இப்போ இவரெல்லாம் பார்த்திங்கன்னா சகர ஒரு இப்போ சமணங்காலே போட்டு சொல்லி குறை சொன்னால் கூட உட்காந்துருவார். அந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருந்தார். அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு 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 மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். மேலோட்டமாக எடுத்துக்கிட்டோம்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது இந்த வீடியோ அப்படிங்கிறது வந்து டெஃபினட்டாக நீங்கள் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தயவுசெய்து பயப்படாதீங்க. முதல் விஷயம். ஏன்னா இது வந்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடியது. இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் முப்பது வருடங்கள் வந்து அந்த வலி இல்லாமல் நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும். அப்புறம் நம்ம நிறைய பேர் பயப்படுறது என்னென்னா இது ஆப்ரேஷன் பண்ணால் ரெக்கவரி ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், நிறைய ஃபிசியோதெரப்பி பண்ணணும், காலை மடக்கணும், நீட்டுவாங்க அப்படிங்கலாம் கிடையாது. கால் நீட்டுங்க நீங்கள் பாருங்க, நல்லா மடக்கிறாரு, நல்லா நீட்டுறாரு, மடக்குங்க, நல்லா நல்லா மடக்கிற நீட்டுறாரு. நீங்கள் நீட்டுங்கம்மா, நீட்டுங்க. எல்லாம் இவங்களுக்கு பண்ணி ஒன் மந்த் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு இல்லாமல் அவங்களுக்கு பண்ணி கரெக்டாக இவங்களுக்கு பண்ணி ஒன் மந்த் ஆகிடுது. மற்றவங்களுக்குலாம் இருபது நாள் ஆகிடுது. கால் நீட்டுங்க, மடக்குங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்டாக வெரி குட் ரெக்கவரி. அவங்களுக்கு வந்து எல்லாம் ரெண்டு கால் அவங்களுக்கு காமிமா, அவங்க ரெண்டு கால் பண்ணோம், இவங்களுக்கு ஒரு கால் பண்ணியிருக்கோம், அவங்க இவங்களுக்கு பாத்திமாமாவுக்கு ஒரு கால் பண்ணியிருக்கோம்.
இவங்களுக்கு ரெண்டு கால் பண்ணியிருக்கிறோம், இவங்களுக்கு ஒரு கால். ஸோ இதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டூ ஹண்ட்ரட் சர்ஜரிஸ்க்கு மேலே கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம். மக்களுடைய ஆதரவு, டெஃபினட்டாக அவங்களுடைய ஆதரவு ப்ளஸ் வந்து நம்ம கொடுக்குற இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் we are really happy. ஒரு சர்ஜரி பண்ணுறதுன்னு இல்லாமல் ஒரு குடும்பமாக அவங்களோட நம்ம வந்து வாழ் வாழ்கிறதும், ஏன்னா நம்ம லைஃப்லேயும் எல்லோரும் இருக்கிறாங்கல்ல, வயசானவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் இது மாதிரி முழங்கால் வலியோடு நடக்கிற கஷ்டப்பட்டுருப்பாங்க. டெஃபினட்டாக சங்கடப்பட வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ணணும்னு பயப்படுத்த பயமுறுத்த வேண்டாம். டெஃபினட்டாக நல்ல ரிசல்ட் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு பயம், ஒரு பத்து பேர் வர்றாங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் தான் பண்ணிக்கிறாங்க. எட்டு எண்பது பர்சன்ட் வந்து பயப்படுத்திலே காலை மடக்க முடியாது, நடக்க முடியாது, பழையபடி இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயம், உயிருக்கு எதாவது ஆபத்தாயிருமா அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிக்கிறாங்க. பட் அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது, பயப்பட வேண்டாம், தைரியமாக பண்ணிக்கலாம். அது டெஃபினட்டாக நல்ல டெக்னாலஜி, இப்போ ரோபோட்டிக் டெக்னாலஜி டெஃபினட்டாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஸோ யோசிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து மூட்டு மாற்று சிகிச்சைக்கு முழங்கால் வலிக்கு ஒரு குட் பை சொல்லுவோம், மூட்டு மாற்று சிகிச்சைக்கு ஓகே பண்ணுவோம். நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இருபத்தி நான்கு மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினைந்து வருடங்களில் பத்தாயிரத்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினாறு வருடங்களில் இரண்டாயிரத்திற்கு மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து பதினாறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.